நீங்கள் ஒரு பிப்ளோஃபில்லா? ஆமாங்க, உங்களுக்கான நாள் என்னைக்கு தெரியுமா? உங்களுக்கான நாள். நான் உங்க ரவி, எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். August nine world book lovers டேன்னு சொல்லிட்டு அனுசரிக்கிறாங்க. இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு கிளியரான ஹிஸ்ட்ரி இல்லைங்க. பட் பார்த்தீங்கன்னா பிப்லோசம் ஆர் பிப்லோஃபில், புக்ஸை ரொம்ப விரும்புகிறவங்களை அப்படி சொல்லுவாங்க, புக் வார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கான தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் நைனு. இந்த நாளில் புக் லவர்ஸ் டேவா வந்து யூஎஸ் மற்றும் உலக நாடுகளில் வந்து இதை அனுசரிக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வேர்ல்டு புக் டே அது வந்து ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி அனுசரிக்கிறாங்க. அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோவில் வந்து நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இருந்து இந்த நாளை வந்து செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான ஹிஸ்ட்ரி என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாளை சூஸ் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா வில்லியம் ஷேக்ஸ்பியர் இறந்த தினம் அன்னைக்கு ஏப்ரல் இருபத்தி மூணு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஆத்தர்ஸ் வந்து அந்த நாளில் பிறந்திருக்காங்க, இறந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மதிப்பு கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து மரியாதை செலுத்தணும் அப்படின்றதுக்காக அந்த நாளை வந்து சூஸ் பண்ணிட்டு வேர்ல்டு புக் டே ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி அனுசரிக்கிறாங்க. இது வந்து புக் லவர்ஸ் டே, இது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இதை அனுசரிக்கிறாங்க. ஸோ நீங்கள் பிப்ளோஃபில்லா, உங்கள் வீட்டில் யாராவது பிப்ளோஃபில்லா இருக்காங்களா? இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. CHENNAI INDIAN சேனலுக்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.